சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதை விட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் நான்கு ஒன்று எழுபத்தி ஆறு எண்ணூற்று பதினேழு எண்பத்தி எட்டு ஐம்பத்தி ஐந்து. இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன், செய்திகளை வாசிக்கும் நான் துரியப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். எஸ் எஸ் ஆர் கட்டணத்தை பாதியாக குறைக்க ஆதரவு, அரசுக்கு புதிய சவால். மின்சார விநியோகத்தில் சுவிட்சர்லாந்துக்கு ஆபத்து, ஏ இ எஸ் எச்சரிக்கை. லாங்ஸ்ட்ராச பகலில் வாகன தடை, புதிய ஒளிரும் மாற்று சிக்னல்கள் அமைப்பு. சூரிச் ட்ரியம்லி நகர மருத்துவமனையில் குழந்தைகள் பிறப்புகள் சாதனை. பாசல் லன்ஷாஃப்ட் கண்டோனில் வீட்டு திருட்டு முயற்சி, மூன்று பேர் கைது. லுசர்னில் குடல் புற்றுநோய் தடுப்பு திட்ட தொலைபேசி எண்ணை பயன்படுத்தி மோசடி முயற்சி. சென்ட் காலன் கண்டோனில் தடுப்பூசி மறுப்பவர்களுக்கு கடும் அபராதம் விதிக்க திட்டம்.
சுவிஸில் நிறுவனங்களுக்கான கடன்களை வெறும் இரண்டு வாரங்களில் பெற்றுத் தருகிறோம். அங்கீகரிக்கப்பட்ட முகவர் V T S Finance G M B H.
சுவிஸில் ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது வட்டி வீதத்தில் இருந்து வீட்டு கடன்களை பெற்றுக் கொள்ளவும், ஏற்கனவே வீடு வைத்திருப்பவர்கள் அதனை வைத்து புதிய வீடுகள் வாங்குவதற்கான கடன் வசதிகளும் செய்து தரப்படும். சகலவிதமான வங்கிக் கடன்கள் மற்றும் காப்புறுதிகளுக்கு பூஜ்ஜியம் எழுபத்தி எட்டு தொள்ளாயிரத்தி இருபது ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தி எட்டு.
சில நேரங்கள் நேரமே வாழ்க்கையை மாற்றும். ஆம், எஸ்எம்டிஎஸ் ஜுவல்லரி சுவிட்சர்லாந்தில் தமிழர்களுக்காக முதன்முறையாக வழங்கும் சீட்டிழுப்பு. ராடோ மற்றும் ரோலெக்ஸ் வெற்றியாளராகி உங்கள் வாழ்க்கையில் நேரத்தை மட்டுமல்ல, ஸ்டைலையே மாற்றுங்கள்.
தொடர்பென விரிவான செய்திகள். உலகிலேயே மிக பாதுகாப்பான சுற்றுலா நாடுகளில் ஒன்றாக கருதப்பட்ட சுவிட்சர்லாந்து இனி அந்த பட்டியலில் இல்லை என பிரிட்டன் அரசு தெரிவித்துள்ளது. அதிகரித்துள்ள திருட்டு சம்பவங்கள் மற்றும் உலகளாவிய தீவிரவாத அச்சுறுத்தல் காரணமாக சுவிட்சர்லாந்து செல்லும் பிரிட்டிஷ் குடிமக்கள் கூடுதல் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த புதிய பயண எச்சரிக்கையை முதன்முறையாக டிராவல் அண்ட் டூர் வேர்ல்டு இதழ் வெளியிட்டுள்ளது. குறிப்பாக ஜெனீவா விமான நிலையத்திலும் ஜெனீவாவை நோக்கியும் அங்கிருந்து செல்லும் ரயில்களிலும் திருட்டு அபாயம் அதிகம் என பிரிட்டன் வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சு எச்சரித்துள்ளது. இந்த எச்சரிக்கை சுவிட்சர்லாந்து மாத்திரமல்லாது ஜெர்மனி, இத்தாலி, போர்த்துகல் உள்ளிட்ட நாடுகளையும் உள்ளடக்கியது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இது ஷெங்கன் பிராந்தியத்திற்கான பயண ஆலோசனைகளில் செய்யப்பட்ட முக்கிய திருத்தத்தின் ஒரு பகுதியாகும். பிரெக்சிட்டுக்கு பின்னர் கடுமையாக்கப்பட்ட நுழைவு விதிமுறைகளும் இதற்கு காரணமாக குறிப்பிடப்படுகின்றன. மேலும் சுவிட்சர்லாந்தில் சட்டவிரோத போதைப் பொருட்களை வைத்திருத்தல், பயன்படுத்தல் அல்லது கடத்தல் போன்ற குற்றங்களுக்கு கடும் தண்டனைகள் விதிக்கப்படுவதாக பிரிட்டன் வெளிநாட்டு அமைச்சு சுட்டிக்காட்டியுள்ளது. சுவிஸ் விமான நிலையங்களில் மிக உயர்தர தொழில்நுட்ப வசதிகள் உள்ளதாகவும் அது தெரிவித்துள்ளது.
சுவிஸ் ஆல்ப்ஸ் மலைப்பகுதிகளில் ஏற்பட்ட விபத்துகளில் பிரிட்டிஷ் குடிமக்கள் சிக்கி சிலர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதோடு சிலர் உயிரிழந்த சம்பவங்களும் உள்ளன எனவும் அதிகாரப்பூர்வ அறிவுறுத்தலில் குறிப்பிடப்பட்டது. இதேவேளை டிசினோ மற்றும் சென்ட் காலன் கண்டோன்களில் முகக்கவசம் அல்லது முகத்தை மூடும் ஆடைகள் அணிவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளதையும் வெளிநாட்டு பயண ஆலோசனையில் பிரிட்டன் அரசு சுட்டிக்காட்டியது. இந்த புதிய எச்சரிக்கைகள் சுவிட்சர்லாந்து செல்ல திட்டமிடும் பயணிகள் பாதுகாப்பு விதிமுறைகளை கடைபிடித்து அதிக கவனத்துடன் பயணம் செய்ய வேண்டிய அவசியத்தை வலியுறுத்துகின்றன. சுவிட்சர்லாந்தில் பல பெரிய நிறுவனங்கள் அறிவித்துள்ள பணியிட குறைப்புகளின் தாக்கம் தற்போது அரசின் அதிகாரப்பூர்வ புள்ளி விவரங்களிலும் தெளிவாக பிரதிபலிக்க தொடங்கியது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முழு ஆண்டுக்கான வேலை வாய்ப்பில்லா விகிதம் சராசரியாக இரண்டு தசம் எட்டு சதவீதமாக பதிவாகியுள்ளது. இது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குடன் ஒப்பிடும்போது பூஜ்ஜியம் தசம் நான்கு சதவீத புள்ளிகள் அதிகமாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு குறித்து பார்க்கும்போது State Secretariat for Economic Affairs வெளியிட்டுள்ள முன் அறிவிப்பின்படி சுவிட்சர்லாந்தின் சராசரி வேலை வாய்ப்பில்லா விகிதம் மூன்று தசம் ஒரு சதவீதமாக உயரக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பொருளாதார மந்த நிலை, உலக சந்தைகளில் நிலவும் நிச்சயமற்ற சூழல் மற்றும் தொழில் துறைகளில் இடம்பெறும் கட்டமைப்பு மாற்றங்கள் இதற்கு காரணங்களாக குறிப்பிடப்படுகின்றன. இருப்பினும் இந்த எண்ணிக்கைகளுக்கு நடுவிலும் ஒரு முக்கியமான நேர்மறை தகவலையும் செகோ சுட்டிக்காட்டியுள்ளது. சுவிட்சர்லாந்தில் நீண்ட காலம் வேலையின்றி இருப்பதற்கான அபாயம் ஒப்பீட்டளவில் குறைவாகவே உள்ளது. காரணம், நாட்டின் தொழிலாளர் சந்தை மிகவும் இயக்கமுள்ளதும் நெகிழ்வானதுமாக செயற்படுகிறது என்பதே. புதிய வேலை வாய்ப்புகள் தொடர்ந்து உருவாகும் தன்மை, தொழில் மாற்றங்களுக்கு ஆதரவான அமைப்புகள் மற்றும் பயிற்சி வாய்ப்புகள் இந்த நிலையை உறுதிப்படுத்துகின்றன. இதன் மூலம் குறுகிய காலத்தில் வேலை வாய்ப்பில்லா விகிதம் உயர்ந்தாலும் நீண்ட கால நோக்கில் சுவிட்சர்லாந்தின் பொருளாதார மற்றும் தொழிலாளர் சந்தை நிலைத்தன்மையோடு மீண்டு வரும் என்ற நம்பிக்கையை அரசு வட்டாரங்கள் வெளிப்படுத்துகின்றன. இது சுவிட்சர்லாந்தில் வாழும் வெளிநாட்டு சமூகங்களுக்கும் குறிப்பாக வேலை தேடும் தமிழ் பேசும் மக்களுக்கு முக்கியமான தகவலாக கருதப்படுகிறது. சுவிட்சர்லாந்தில் பொதுவாக தடுப்பூசிகள் கட்டாயமில்லை. ஆனால் இந்த தன்னார்வ முறையை மாற்றி சில சூழ்நிலைகளில் தடுப்பூசி கட்டாயமாக இருக்க வேண்டும் என்ற நோக்கில் சென்ட் காலன் கண்டோனில் புதிய சட்ட நடவடிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது. புதிய சுகாதார சட்டத்தின் ஒரு பகுதியாக தடுப்பூசி கட்டாயம் விதிக்கப்பட்ட நிலையில் அதனை பின்பற்ற மறுக்கும் நபர்களுக்கு கடும் அபராதம் விதிக்க கண்டோன் நிர்வாகம் திட்டமிட்டுள்ளது. இந்த அபராதம் அதிகபட்சமாக இருபதாயிரம் சுவிஸ் பிராங்க் வரை இருக்கலாம் என கூறப்படுகிறது. தடுப்பூசி எடுக்க மறுப்பது பொது சுகாதாரத்துக்கு ஆபத்தை ஏற்படுத்தும் என்பதே இதற்கான முக்கிய காரணமாக அதிகாரிகள் கருதுகின்றனர். இந்த விதிமுறையானது சுவிட்சர்லாந்தினுடைய எபிடெமிக்ஸ் ஆக்ட் சட்டத்தை அடிப்படையாக கொண்டது. அந்த சட்டத்தின் கீழ் குறிப்பிட்ட சூழ்நிலைகளில் மற்றும் குறிப்பிட்ட குழுக்களுக்கு மத்திய அரசு மற்றும் கண்டோன்கள் தடுப்பூசிகளை கட்டாயமாக்கும் அதிகாரம் பெற்றுள்ளன. குறிப்பாக தொற்று நோய்கள் பரவும் அபாயம் அதிகமாக இருக்கும் நேரங்களில் இந்த அதிகாரம் பயன்படுத்தப்படலாம். சென்ட் காலன் கண்டோன் நிர்வாகத்தின் கருத்தின்படி தடுப்பூசி கட்டாயத்தை புறக்கணிப்பது தனிநபர் மாத்திரமல்லாமல் சமூகத்தின் ஒட்டுமொத்த சுகாதார பாதுகாப்பையும் பாதிக்கக்கூடும். இதன் காரணமாகவே அபராதம் போன்ற கடுமையான நடவடிக்கைகள் அவசியம் என அவர்கள் வலியுறுத்துகின்றனர். இதே நேரத்தில் மத்திய அரசு தரத்திலும் எபிடெமிக்ஸ் ஆக்ட் சட்டம் திருத்தம் செய்யப்படும் நிலையில் உள்ளது. Federal Office of Public Health தெரிவித்ததன்படி இந்த திருத்தங்கள் கோவிட் நைன்டீன் பெருந்தொற்று காலத்தில் கிடைத்த அனுபவங்களை அடிப்படையாக கொண்டு மேற்கொள்ளப்படுகின்றன. எதிர்காலத்தில் ஏற்படக்கூடிய சுகாதார நெருக்கடிகளை சிறப்பாக எதிர்கொள்ளும் வகையில் சட்டத்தை வலுப்படுத்துவது இதன் நோக்கம். இந்த நிலையில் தடுப்பூசி, தனிநபர் உரிமை மற்றும் பொது சுகாதார பாதுகாப்பு ஆகியவற்றுக்கிடையிலான சமநிலை குறித்து சுவிட்சர்லாந்தில் மீண்டும் ஒரு தீவிர விவாதம் தொடங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. சுவிட்சர்லாந்தின் லுசர்ன் கண்டோனில் செயற்படும் அரசின் குடல் புற்றுநோய் முன் தடுப்பு திட்டத்தின் தொலைபேசி எண்ணை பயன்படுத்தி தொலைபேசி மோசடி முயற்சிகள் இடம்பெற்று வருவது கண்டறியப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தை தொடர்ந்து உடனடி பாதுகாப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதோடு பாதிக்கப்பட்டவர்கள் உரிய அலுவலகங்கள் அல்லது போலீசாரை தொடர்பு கொள்ளுமாறு அதிகாரிகள் கேட்டுக் கொண்டுள்ளனர். லுசர்ன் கண்டோனின் சுகாதார மற்றும் விளையாட்டுத்துறை நிர்வகிக்கும் குடல் புற்றுநோய் தடுப்பு திட்டத்தின் அதிகாரப்பூர்வ தொலைபேசி எண் பூஜ்ஜியம் நான்கு ஒன்று இரண்டு இரண்டு எட்டு ஏழு பூஜ்ஜியம் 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 தற்போது மோசடி நோக்கில் தவறாக பயன்படுத்தப்படுகிறது. இந்த அழைப்புகளில் சந்தேகிக்கப்படும் மோசடியாளர்கள் தங்களை லுசர்னர் கண்டோனல் பேங்க் ஊழியர்களாக அறிமுகப்படுத்திக் கொண்டு பணம் செலுத்துமாறு கோருகின்றனர். அதிகாரிகள் இது தெளிவான மோசடி செயல் என உறுதிப்படுத்தியுள்ளனர். இந்த நிலைமைக்கு உடனடி தீர்வாக குறித்த தொலைபேசி எண்ணில் அழைப்பவர்களுக்கு மோசடி குறித்து எச்சரிக்கும் குரல் செய்தி ஒலிக்க செய்யப்பட்டுள்ளது. அதேபோல் லுசர்ன் கண்டோனின் சுகாதார மற்றும் விளையாட்டுத்துறை அத்துடன் குடல் புற்றுநோய் முன் தடுப்பு திட்டத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளங்களிலும் மோசடி எச்சரிக்கை அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. லுசர்ன் கண்டோனின் சுகாதார மற்றும் விளையாட்டுத்துறை நிர்வாகம் வெளியிட்டுள்ள விளக்கத்தில் கண்டோனல் குடல் புற்றுநோய் தடுப்பு திட்ட மையம் எந்நேரத்திலும் பொதுமக்களை அழைத்து பணம் கோராது என தெளிவுபடுத்துகிறது. எனவே இத்தகைய அழைப்புகள் வந்தால் உடனடியாக அழைப்பை நிறுத்தி தனிப்பட்ட தகவல்கள், வங்கி விவரங்கள் அல்லது பணம் தொடர்பான எந்த தகவலையும் வழங்க வேண்டாம் என அறிவுறுத்தப்படுகிறது. மேலும் இந்த வகை தொலைபேசி மோசடிகள் குறித்து குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களிடமும் விழிப்புணர்வு ஏற்படுத்துமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. ஏற்கனவே பணம் செலுத்தியிருந்தாலோ அல்லது வங்கி விவரங்களை பகிர்ந்திருந்தாலோ உடனடியாக தங்களது வங்கி அல்லது சம்பந்தப்பட்ட நிதி நிறுவனத்தை தொடர்பு கொண்டு கணக்குகள் மற்றும் வங்கி அட்டைகளை முடக்க வேண்டும் என கூறப்படுகிறது. இதன் பின்னர் அருகிலுள்ள காவல் நிலையம் அல்லது லுசர்னர் போலீசாயை தொடர்பு கொள்ள வேண்டும் என அதிகாரிகள் கூறுகின்றனர். மோசடி முயற்சிகள் இருந்தாலும் குடல் புற்றுநோய் தடுப்பு திட்டத்தின் சேவைகளில் எந்த தடையும் இல்லை என்றும் பூஜ்ஜியம் நான்கு ஒன்று இரண்டு இரண்டு எட்டு ஏழு பூஜ்ஜியம் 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 என்ற எண்ணின் மூலம் வழக்கம் போல் திட்ட மையத்தை தொடர்பு கொள்ள முடியும் என்றும் டிஐஜிஇ உறுதி செய்துள்ளது. பொதுமக்கள் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் என்பதே அதிகாரிகளின் முக்கிய வேண்டுகோளாக உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி பன்னிரண்டு திங்கட்கிழமை காலை சுமார் எட்டு நாற்பத்தைந்து அளவில் சுவிட்சர்லாந்தின் ஏ இரண்டு நெடுஞ்சாலையில் ஷ்வைசர் ஹாலே சுரங்கப்பாதையை கடந்த பின்னர் பெர்ன் மற்றும் லுசர்ன் நோக்கி செல்லும் திசையில் ஒரு சரக்கு லோரி தீப்பற்றிய சம்பவம் நிகழ்ந்தது. இந்த விபத்தில் எவருக்கும் காயம் ஏற்படவில்லை என போலீசார் உறுதிப்படுத்தினர். அவசர சேவை அணிகள் சம்பவ இடத்துக்கு வந்தபோது உணவுப் பொருட்களை ஏற்றிச் சென்ற அந்த லோரியின் முன்பகுதி முழுவதும் தீப்பற்றிய நிலையில் இருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தீயணைப்பு படையினர் விரைவாக செயற்பட்டு தீயை கட்டுக்குள் கொண்டு வந்து முழுமையாக அணைத்தனர். இருப்பினும் தீ விபத்தினால் ஏற்பட்ட கடும் புகை காரணமாக அந்த பகுதியில் துர்நாற்றம் பரவியது. லோரி ஓட்டுநர் இந்த விபத்தில் காயமின்றி தப்பினார். தீ விபத்துக்கான துல்லியமான காரணம் இன்னும் உறுதியாக தெரியவில்லை என்றாலும் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இருக்கலாம் என முதற்கட்ட விசாரணையில் சந்தேகிக்கப்படுகிறது.
தீயணைப்பு மற்றும் லொரியை அகற்றும் பணிகள் இடம்பெறும் போது பேர்ன் மற்றும் லுசர்ன் திசை நோக்கி செல்லும் பாதை தற்காலிகமாக முழுமையாக மூடப்பட்டது. இதனால் வாகனங்கள் மாற்றுப் பாதைகளில் திருப்பிவிடப்பட்டன. இருப்பினும் அந்த பகுதியில் பெரும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகள் தொடர்ந்து இடம்பெற்று வருவதாக போலீசாய் பாசல் லாண்ட்ஷாப்ட் தெரிவித்தது. ஏ இரண்டு நெடுஞ்சாலை சுவிட்சர்லாந்தின் முக்கிய போக்குவரத்து வழித்தடங்களில் ஒன்றாக இருப்பதால் இத்தகைய சம்பவங்கள் தினசரி பயணிகளுக்கு குறிப்பிடத்தக்க பாதிப்பை ஏற்படுத்துவதாகவும் அதிகாரிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். சிறிய விளம்பர இடைவெளியின் பின் செய்திகள் தொடரும்.
சூரிச்சில் அழகுக்கு புதிய அர்த்தம். ஸ்ரீ ஜுவல்லரியில் அசத்தலான புதிய டிசைன் நகைகள் சிறப்பு தள்ளுபடியில். இது மாத்திரமின்றி உங்கள் எதிர்கால சேமிப்புக்கு பாதுகாப்பான நம்பிக்கைக்குரிய நகைச்சீட்டிழுப்பில் இணைந்து கொள்ளுங்கள்.
மேலும் பழுதடைந்த நகைகளை உடனுக்குடன் திருத்தியும் பெற்றுக்கொள்ளலாம். ஸ்ரீ ஜுவல்லரி, மட்டன் காஷ பதினேழு, எட்டாயிரத்து ஐந்து, சூரிச்.
நிதிச்சுமையால் நிம்மதி இழந்து தவிக்கிறீர்களா? உங்களின் அவசர நிதி தேவைகளுக்கு குறைந்த வட்டி வீதத்தில் மூன்று லட்சம் பிராங்குகள் வரை கடனாக பெறலாம். கிரெடிட் பாண்ட் டாட் சி இலவச ஆலோசனைகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஆறு ஐம்பத்தி ஒன்பது இருநூற்று தொண்ணூற்றி ஒன்பது தொண்ணூற்றி ஏழு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி எட்டு வியாழக்கிழமை பிற்பகலில் பாசல் லாண்ட்ஷாப்ட் கண்டோனில் உள்ள கேனர்கென்டன் பகுதியில் ஒரு தனி குடும்ப வீட்டில் திருட முயன்ற மூன்று நபர்கள் போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். இந்த சம்பவம் தொடர்பாக அரசு வழக்கறிஞர் அலுவலகம் வழக்கு தொடங்கியுள்ளதோடு குற்றம் சாட்டப்பட்டவர்கள் விசாரணை காவலில் வைக்கப்பட்டனர். ஹவுப்ஸ்திராச மற்றும் ரிங்காக்கஸ்திராச பகுதிக்கு அருகிலுள்ள ஒரு வீட்டின் தோட்டத்தில் சிலர் சந்தேகத்துக்கிடமான முறையில் நடமாடுவதாக ஒரு மூன்றாம் நபர் போலீசாரின் அவசர அழைப்பு மையத்துக்கு தகவல் அளித்தார். இந்த தகவலின் அடிப்படையில் பாசல் லாண்ட்ஷாப்ட் போலீசாரின் பல ரோந்து அணிகள் உடனடியாக சம்பவ இடத்துக்கு அனுப்பப்பட்டன. போலீசார் மேற்கொண்ட தேடுதல் நடவடிக்கையின் போது மூன்று நபர்கள் கண்டறியப்பட்டு சோதனை செய்யப்பட்டனர். பின்னர் அவர்கள் கைது செய்யப்பட்டனர். தொடர்ந்து இடம்பெற்ற விசாரணையில் குறித்த தனி குடும்ப வீட்டில் உட்புகுந்து திருட முயற்சி நடந்தது உறுதி செய்யப்பட்டது. கைது செய்யப்பட்டவர்கள் இருபத்தி எட்டு, முப்பத்தி ஏழு மற்றும் நாற்பத்தி மூன்று வயதான ருமேனிய குடியுரிமை பெற்ற மூன்று ஆண்கள் என தெரிய வந்தது. இவர்கள் மீது பாசல் லாண்ட்ஷாப்ட் அரசு வழக்கறிஞர் அலுவலகம் தனித்தனி சட்ட நடவடிக்கைகளை தொடங்கியுள்ளது. மேலும் இந்த மூவரும் இதற்கு முன் இடம்பெற்ற பிற திருட்டு சம்பவங்களில் தொடர்புடையவர்களா என்பது குறித்தும் தற்போது போலீசார் விசாரிக்கின்றனர். பொதுமக்களின் விழிப்புணர்வு மற்றும் நேர்மையான தகவல் வழங்கல் இத்தகைய குற்றங்களை தடுக்க உதவுவதாக போலீசார் மீண்டும் வலியுறுத்தியுள்ளனர். சூரிச் நகரில் உள்ள ஸ்டாட்ஸ்பிட்டல் சூரிச் ட்ரியம்லி மருத்துவமனையில் பிறக்கும் குழந்தைகளின் எண்ணிக்கை கடந்த சில ஆண்டுகளாக தொடர்ந்து அதிகரிக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் சுமார் இரண்டாயிரத்து அறுநூறு குழந்தைகள் பிறந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இது புதிய சாதனையாக இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி இரண்டாக உயர்ந்தது. இது பதிமூன்று தசம் இரண்டு சதவீத வளர்ச்சியை குறிக்கிறது. இந்த உயர்வு மருத்துவமனைக்கு கிடைத்த மிகப்பெரிய அங்கீகாரம் எனவும் தங்களது மருத்துவ சேவையின் தரத்தின் மீது மக்களுக்கு உள்ள நம்பிக்கையை இது வெளிப்படுத்துவதாகவும் ட்ரியம்ப்ளி நகர மருத்துவமனையின் மகப்பேற்று துறை முதன்மை மருத்துவரான கேப்ரியல்லா ஸ்டாக்கர் தெரிவித்துள்ளார்.
சூரிச் நகரில் எதிர்பார்ப்பு தாய்மார்கள் அதிக அளவில் இந்த மருத்துவமனையை தேர்வு செய்து வருவது அதன் சிகிச்சை வசதிகளுக்கும் பராமரிப்பு தரத்திற்கும் கிடைத்த நற்சான்று என அவர் கூறினார். அதே நேரத்தில் சூரிச் நகரம் முழுவதிலும் பிறப்புகளின் மொத்த எண்ணிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு பின்னர் பொதுவாக குறைந்து வருவதாக அதிகாரப்பூர்வ புள்ளி விவரங்கள் காட்டுகின்றன. குறிப்பிடத்தக்க விடயம் என்னவென்றால், குழந்தை பெறும் வயதில் உள்ள பெண்களின் எண்ணிக்கை கடந்த சில ஆண்டுகளில் தொடர்ந்து உயர்ந்திருந்தும் பிறப்புகள் குறைந்ததே இதுவரை காணப்பட்ட நிலையாக உள்ளது. இந்நிலையில் தற்போது ஒரு மாற்றம் உருவாகும் அறிகுறிகள் தென்படுகின்றன. கடந்த ஆண்டின் நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்களில் ஏற்பட்ட பிறப்புகளின் எண்ணிக்கையை பொறுத்து இந்த போக்கு மாறக்கூடும் என நிபுணர்கள் கூறுகின்றனர். அக்டோபர் வரை வெளியிடப்பட்டுள்ள தரவுகளின்படி கடந்த ஆண்டின் அதே காலகட்டத்துடன் ஒப்பிடுகையில் எழுபத்தி நான்கு பிறப்புகள் அதிகமாக பதிவாகியுள்ளன. இது ஒன்று தசம் ஒன்பது சதவீத வளர்ச்சி. இந்த எண்ணிக்கைகள் சூரிச் நகரில் மக்கள் தொகை வளர்ச்சி மீண்டும் மெதுவாக உயரத் தொடங்கி இருக்கலாம் என்ற எதிர்பார்ப்பை உருவாக்கியுள்ளதாகவும் அடுத்த மாதங்களின் புள்ளி விவரங்கள் இந்த மாற்றத்தை உறுதிப்படுத்தும் என்றும் அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். சூரிச் நகரின் லாக்ஸ்திராச பகுதியில் அமுலில் உள்ள பகல் நேர வாகன போக்குவரத்து தடையை இனி மேலும் தெளிவாக காட்டும் வகையில் ஒளிரும் மாற்று சிக்னல்கள் புதிதாக அமைக்கப்பட்டுள்ளன. இந்த பகல் நேர வாகன தடையானது காலை ஐந்து முப்பது மணி முதல் இரவு பத்து மணி வரை நடைமுறையில் உள்ளது. இது முதன் முதலில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று செப்டம்பரில் அறிமுகப்படுத்தப்பட்டது. பிரவுயஸ்திராச மற்றும் டீனர்ஸ்திராச சந்திப்புகளில் இந்த மாற்று சிக்னல்கள் நிறுவப்பட்டுள்ளன. இதன் மூலம் லாக்ஸ்திராச பகுதியில் அமலில் உள்ள வாகன தடை ஓட்டுநர்களுக்கு தெளிவாக புரியும் என்றும் விதிமுறைகள் சிறப்பாக பின்பற்றப்படும் என்றும் நகர நிர்வாகம் நம்பிக்கை வெளியிட்டது. இந்த மாற்று சிக்னல் அமைப்பை நடைமுறைப்படுத்துவதற்கு சுமார் மூன்று தசம் ஆறு லட்சம் சுவிஸ் பிராங்குகள் செலவாகியுள்ளது. சிக்னல்கள் செயற்பாட்டுக்கு வந்த பின்னர் தானியங்கி போக்குவரத்து கணக்கீடுகள் மூலம் அந்த பகுதியினூடாக செல்லும் வாகனங்களின் எண்ணிக்கை அதிகரிக்கிறதா அல்லது குறைகிறதா என்பதை ஸ்டேட் போலீசாய் சூரிச் கண்காணிக்க உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மட்டும் பகல் நேர வாகன தடையை மீறியதாக மூவாயிரத்து முன்னூற்று தொன்னூற்று ஆறு அபராதங்கள் விதிக்கப்பட்டுள்ளதாக நகர காவல்துறை தெரிவித்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று செப்டம்பரில் இந்த விதிமுறை அறிமுகப்படுத்தப்பட்ட வேளை விரிவான தகவல் பரப்புரை மேற்கொள்ளப்பட்டிருந்த போதிலும் பல ஓட்டுநர்கள் விதியை மீறியதாக நகர நிர்வாகம் தெரிவித்தது. இதைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் மாதத்தில் நகர நிர்வாக சபை மாற்று சிக்னல் அமைப்பதற்கான முடிவை எடுத்தது. அதைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பரில் நகர மன்றம் ஒரு மில்லியன் சுவிஸ் பிராங்க் அளவிலான மொத்த பட்ஜெட்டை அனுமதித்தது. ஸ்டட் சூரிச் நிர்வாகத்தின் இந்த நடவடிக்கை லாங்ஸ்திராச பகுதியில் போக்குவரத்து ஒழுங்கு, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் குடியிருப்பாளர்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தும் நோக்கில் எடுக்கப்பட்ட முக்கியமான ஒரு கட்டமாக கருதப்படுகிறது. சுவிட்சர்லாந்தில் அரசின் பொது ஒலிபரப்பு நிறுவனமான எஸ் எஸ் ஆர் அல்லது எஸ் ஆர் ஜிக்கு மக்கள் செலுத்தும் கட்டணத்தை பாதியாக குறைக்கும் முன்மொழிவுக்கு வாக்காளர்கள் ஆதரவு அளிப்பார்கள் என சமீபத்திய கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன. இந்த வாக்கெடுப்பு மார்ச் மாதத்தில் இடம்பெறவுள்ளது. இந்நிலையில் மத்திய அரசு வெளியிட்டுள்ள புதிய அறிக்கை இந்த முடிவு அரசுக்கு பெரிய தலைவலியாக மாறக்கூடும் என எச்சரிக்கிறது. அரசியல் அமைப்பின் கீழ் எஸ் எஸ் ஆர் அல்லது எஸ் ஆர் ஜி முழுமையான பொது சேவையை வழங்க கட்டாயப்படுத்தப்பட்டுள்ளதால் கட்டண வருவாய் குறைந்தால் உருவாகும் நிதி பற்றாக்குறையை அரசு நேரடியாக வரி பணத்திலிருந்து ஈடு செய்ய வேண்டிய நிலை ஏற்படலாம் என அந்த அறிக்கை சுட்டிக்காட்டுகிறது. இதனால் கட்டணத்தை குறைப்பது இறுதியில் பொதுமக்களுக்கே கூடுதல் சுமையாக மாறும் அபாயம் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. மேலும் ஒளிபரப்பு நிறுவனத்தின் விளம்பர விதிமுறைகளிலும் மாற்றங்கள் தேவைப்படலாம் என்ற கருத்துக்களும் முன்வைக்கப்படுகின்றன. தற்போது தொலைக்காட்சி விளம்பரங்களுக்கு நேர வரம்புகள் விதிக்கப்பட்டுள்ளன. சில நிகழ்ச்சிகளில் இடைவேளை விளம்பரங்கள் அனுமதிக்கப்படுவதில்லை. வானொலி சேனல்களில் விளம்பரங்கள் ஒளிபரப்ப அனுமதி இல்லை. அதேபோல் ஆன்லைன் தளங்களில் விளம்பரங்கள் முழுமையாக தடை செய்யப்பட்டுள்ளன. இந்த கடுமையான கட்டுப்பாடுகள் தொடர்ந்தால் கட்டண குறைப்புக்கு பிறகு எஸ் எஸ் ஆர் அல்லது எஸ் ஆர் ஜி தன்னுடைய பொது சேவை கடமைகளை நிறைவேற்றுவது கடினமாகிவிடும் என சில அரசியல் விமர்சகர்கள் மற்றும் ஊடக நிபுணர்கள் கருத்து வெளியிட்டனர். ஆகையால் விளம்பர விதிமுறைகள் மீண்டும் பரிசீலிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகள் வலுக்கின்றன. மார்ச் மாத வாக்கெடுப்பு சுவிட்சர்லாந்தின் ஊடக அமைப்பின் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் முக்கிய தருணமாக கருதப்படுகிறது. பொது ஒளிபரப்பு சேவையின் தரம், நிதி நிலைத்தன்மை மற்றும் வரி பணத்தின் பயன்பாடு ஆகியவற்றை சுற்றிய விவாதங்கள் வரும் வாரங்களில் மேலும் தீவிரமடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்தின் மின்சார விநியோக பாதுகாப்பு வரும் ஆண்டுகளில் கடும் சவால்களை எதிர்கொள்ளும் நிலை இருப்பதாக Association of Swiss Electricity Companies வெளியிட்டுள்ள புதிய அறிக்கை எச்சரிக்கிறது. நூறு குறியீட்டு இலக்குகளில் தற்போது சுவிட்சர்லாந்து அறுபத்தொன்பது இலக்குகளை மாத்திரமே எட்ட முடியும் என அந்த அமைப்பு தெரிவிக்கிறது. இரண்டாயிரத்து முப்பத்தைந்தாம் ஆண்டுக்குள் இது எண்பத்தி இரண்டு இலக்குகளாக உயரக்கூடும் என்றாலும் இரண்டாயிரத்து நாற்பதுக்கு பின்னர் நிலைமை கடுமையாக மோசமடையும் அபாயம் இருக்கிறது. மின்சார தேவையின் தொடர்ச்சியான அதிகரிப்பு மற்றும் அணு மின்சாரத்திலிருந்து விலகும் அரசின் முடிவு ஆகியவை இந்த நிலைக்கு முக்கிய காரணங்களாக ஏ இ எஸ் சுட்டிக்காட்டுகிறது. இந்த குறியீட்டு மதிப்பீடு ஆண்டுதோறும் கணக்கிடப்படும் என்றும் இது மின்சார விநியோக பாதுகாப்புக்கான ஒரு முன்னெச்சரிக்கை அமைப்பாக செயற்படும் என்றும் கூறப்படுகிறது. குறிப்பாக குளிர்காலத்தில் மின்சார விநியோக நிலை எவ்வாறு இருக்கும் என்பதை இந்த மதிப்பீடு தெளிவாக காட்டும் என ஏ இ எஸ் கூறுகிறது. இந்த சவாலை சமாளிக்க குளிர்காலத்தில் புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் மூலங்களிலிருந்து அதிக மின்சார உற்பத்தி அவசியம் என்றும் மின் வலையமைப்பை மேம்படுத்த வேண்டும் என்றும் ஒரு மின்சார ஒப்பந்தத்தை மேற்கொள்ள வேண்டும் என்றும் ஏ இ எஸ் வலியுறுத்துகிறது. இரண்டாயிரத்து ஐம்பதாம் ஆண்டுக்குள் உருவாகக்கூடிய மின்சார பற்றாக்குறையை சமாளிக்க உச்ச நேரங்களில் மின்சார பயன்பாட்டை குறைத்தல், புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் உற்பத்தியை அதிகரித்தல், தற்போது இயங்கும் அணு மின் நிலையங்களின் செயற்பாட்டு காலத்தை நீட்டித்தல், சேமிப்பு அமைப்புகள் மூலம் நெகிழ்வுத்தன்மை அதிகரித்தல், எரிவாயு மின் நிலையங்களின் உற்பத்தியை உயர்த்தல் மற்றும் மின் வலையமைப்பை நவீனப்படுத்தல் போன்ற நடவடிக்கைகள் தேவைப்படலாம் என அறிக்கையில் கூறப்படுகிறது. இந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படாவிடின் இலக்குகளை அடைவது சாத்தியமில்லை என்றும் சுவிட்சர்லாந்தின் மின்சார விநியோக பாதுகாப்பு தொடர்ந்து நுணுக்கமான நிலையில் நீடிக்கும் என்றும் ஏ இ எஸ் எச்சரித்தது. யூரோப்பியன் யூனியனுடன் ஒரு மின்சார ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டால் நிலைமை ஓரளவு மேம்படும் என்றாலும் அது மாத்திரம் நூறு புள்ளி இலக்கை அடைய போதுமானதாக இருக்காது என்றும் ஏ இ எஸ் தெரிவித்தது. அண்டை நாடுகளின் மீது முழுமையாக சார்ந்திருக்காமல் ஒரு அளவுக்கு சுயாதீன மின்சார விநியோக அமைப்பை உறுதி செய்வது சுவிட்சர்லாந்துக்கு அவசியம் எனவும் அந்த அமைப்பு வலியுறுத்துகிறது. இதளவோடு சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவுக்கு வருகின்றன. இதுபோன்ற மேலதிக செய்திகளை விரிவாக பார்வையிட எங்களுடைய இணையதளமான Swiss Tamil twenty four dot காமை அணுகுங்கள். வணக்கம்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது ஸ்விஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.